வணக்கம். நீங்கள் எழுந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற காலநிலையால் 29,000 பேர் பாதிப்பு. இலங்கையில் ஏற்படக்கூடிய ஆபத்து குறித்து வந்த அவசர எச்சரிக்கை. இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டது உண்மையான செவ்வந்தியா இல்லையா? உதய கம்மன்பில கேள்வி. உலகில் யாரும் செய்யாத செய்த ஜனாதிபதி அன்று தேசிய மக்கள் சக்தி புகழாரம். லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவம் விசாரணைகள் வெற்றிகரமாக முன்னெடுப்பதாக போலீசார் தெரிவிப்பு. ஜனாதிபதியால் புதிய வர்த்தமானி வெளியீடு. சாரதி அனுமதி பத்திர கட்டணத்தில் திருத்தமா வெளியான அறிவிப்பு. ரணில் சஜித் விரைவில் நேரில் சந்திப்பு, ஒன்றிணைவது நல்லது என்று நாமல் கருத்து. சுற்றுலா மேம்பாடு எனும் போர்வையில் காணி அபகரிக்கும் முயற்சியை கைவிடவும் மணல்காடு கிராம மக்கள் கோரிக்கை. இலங்கையில் பேருந்துகள் சேவையில் இருந்து விலகும் அபாயம். போலி வாட்ஸ்அப் குழு தொடர்பில் கல்வி அமைச்சர் விடுத்த அவசர எச்சரிக்கை. இன்றும் பலத்த மழை அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் 18 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
அந்த மாவட்டங்களில் 7,395 குடும்பங்களைச் சேர்ந்த 29,414 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்புலி குறிப்பிட்டார். இதேவேளை 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை அறிவித்தல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவித்தார். மேலும் இதுவரை கிடைக்கப்பெற்ற மழைவீழ்ச்சி காரணமாக நில்வளகங்கை, கிங்கங்கை, களுகங்கை மற்றும் அத்தனகல ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்கள் உயர்மட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 30% மண் சரிவு அபாய பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இந்த அபாயம் 14 மாவட்டங்களில் பரவி காணப்படும் மலைப்பாங்கான பகுதிகளை முக்கியமாக பாதிக்கக்கூடியதாகும். 2023ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் மண் சரிவு அபாய வரைபடங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகள், மணல் மற்றும் மண் வழுக்கி செல்கின்ற பகுதிகள் மற்றும் அவை தேங்கக்கூடிய இடங்கள் ஆகியவற்றை அடையாளம் காணுவது மிக முக்கியம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அபாய நிலையை கருத்தில் கொண்டு மண் சரிவு பாதிப்பு அபாய பகுதிகளை அடையாளம் காணும் திட்டம் ஒன்றை செயல்படுத்துவதற்காக பாதுகாப்பு அமைச்சு முன்மொழிந்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடிக்கடி இடம்பெறும் மண் சரிவு பேரழிவுகளை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டது உண்மையான செவ்வந்தியா என சந்தேகம் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
யூடியூப் தனியார் அலைவரிசை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி செல்லும் போது வெளியான புகைப்படங்களில் அவரது முகம் நீள்வட்டமாக இருந்தது. எனினும் தற்போது நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ள செவ்வந்தியின் முகம் வட்டமாக உள்ளது. செவ்வந்தியின் தோற்றத்தில் நிறைய மாற்றங்கள் உள்ளன. பியூமி கம்சாலினியின் கிரீமை பாவித்தால் கூட 8 மாதங்களில் அவ்வாறான தோற்றத்தை பெற வாய்ப்பில்லை.
அத்துடன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரோஹான் ஒழுகல செவ்வந்தியை நேபாளத்தில் வைத்து பார்த்தவுடன் அவரிடம் நலமா என்று வினவுகின்றார். செவ்வந்தியை போன்ற உருவமைப்பை உடைய மற்றொரு பெண்ணும் அங்கு இருக்கின்றார். இவ்வாறு இருக்க அவர் செவ்வந்தியை எவ்வாறு அடையாளம் கண்டுகொண்டார்? வாகனம் செலுத்தும் ஒருவர் சாதாரண தவறொன்றை விட்டு போலீசாரிடம் சிக்கினால் அவர் பதற்றமடைவார். ஆனால் கொலை குற்றம் புரிந்த செவ்வந்தி போலீசாரிடம் சிக்கும் போது அவரது முகத்தில் எந்த ஒரு பதற்றமும் இல்லை. மாறாக அவரது முகத்தில் சிரிப்பே இருந்தது. சாதாரணமாக ஒரு குற்றவாளி அழைத்து வரும்போது முகத்தை மூடி அழைத்து வருவது வழக்கம். ஆனால் செவ்வந்தி தொடர்பான புகைப்படம் அனைத்தும் ஊடகங்களில் பகிரப்பட்டன. எனினும் செவ்வந்தி தங்கியிருந்த இடத்தை பார்வையிட போலீசார் அவரை அழைத்துச் செல்லும் போதும் முகத்தை மூடி அழைத்துச் செல்கின்றார்கள். நாடு முழுவதும் அவரின் முகத்தை பார்த்த பின்னர் ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? இதேவேளை பாதாள உலக குழுவின் தலைவர் கெகல் பத்ர பத்மேதான் செவ்வந்தி நேபாளத்தில் தப்பி செல்ல உதவினார். அவர் போலீசாரிடம் சிக்கிய பின்னரே செவ்வந்தி தொடர்பான உண்மைகளை கூறுவார் என்று அனைவருக்கும் தெரியும். இவ்வாறு இருக்க செவ்வந்தி ஏன் நேபாளத்தை விட்டு செல்லாமல் இருந்தார்? இவ்வாறான விடயங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது என்றும் அவர் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பான விசாரணை தற்போது வெற்றிகரமாக நடைபெற்று வருவதாகவும் சந்தேக நபர்கள் குறித்த பல விவரங்கள் வெளியாகியுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
இதன்படி துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் கொலையுடன் தொடர்புடைய மற்றொரு நபர் குறித்து ஏற்கனவே பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் கித்ஸ்ரீ ஜேலத்தின் நேரடி மேற்பார்வையின் கீழ் நியமிக்கப்பட்ட 4 காவல்துறை குழுக்கள் CCTV மற்றும் தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகள் உள்ளிட்ட தகவல்களின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. CCTV காட்சிகளின்படி உந்துருளியின் இலக்க தகடுகள் தெளிவாக தெரியாததால் அவற்றின் உரிமையாளர்களை இதுவரையில் கண்டறிய முடியவில்லை என்று விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் துப்பாக்கிதாரியும் உந்துருளியின் ஓட்டுநரும் இன்னும் தென்மாகாணத்திலேயே பதுங்கியிருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகிக்கின்றது. இதன் காரணமாக இன்று தென்மாகாணம் முழுவதும் விசேட தேடுதல் நடவடிக்கை ஒன்றை காவல்துறை மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தனது நாட்டில் மட்டுமல்லாது உலகிலும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க நடவடிக்கை எடுக்கும் ஒரே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாடு ஒரு தேசிய சக்தியாக சுத்திகரிக்கப்பட்டு மக்களின் தேசிய பாதுகாப்பு நிறுவப்பட்டு வருகின்றது. இவ்வாறு இருக்க கடந்த கால பாதாள குழுக்களில் உருவாக்கப்பட்ட நெருக்கடியின் அடிப்படையிலேயே வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டார். இந்த நாட்டில் மட்டுமல்லாமல் உலகிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முயற்சி எடுத்து வருகின்றார். ஜனாதிபதியின் நடவடிக்கைகள் காரணமாக வெளிநாடுகளுக்கு தப்பியோடிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
சுங்கத்தினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை விடுவிப்பது தொடர்பான புதிய நிபந்தனைகளை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவிப்பை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார்.
இந்த ஒழுங்குமுறை நேற்று முன்தினம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறையின்படி வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நாடு அல்லாத வேறொரு நாட்டில் சர்வதேச நாணய கடிதம் திறக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்டிருந்தால் அந்த வாகனங்களை விடுவிக்க அனுமதிக்கப்படுகின்றது.
சாரதி அனுமதி பத்திர கட்டண திருத்தம் தொடர்பில் இதுவரை எந்தவொரு இறுதி தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார்.
இந்த ஆண்டு கட்டண உயர்வுக்கு விதிக்கப்பட்ட வரம்பு 15% இருந்தாலும் அது திருத்தத்திற்கான அதிகபட்ச வரம்பு மட்டுமே அன்றி தீர்மானிக்கப்பட்ட மதிப்பு அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 15% கட்டண திருத்தம் பொதுவாக மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்தாலும் இந்த ஆண்டுக்கான கட்டண திருத்தம் தொடர்பில் இதுவரை இறுதி முடிவு எதுவும் எட்டப்படவில்லை என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையில் நேரடி சந்திப்பை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
இருதரப்பு இணைவுக்காக இரு கட்சிகள் இருந்தும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்குழுவில் உள்ளவர்கள் பேச்சுக்களில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே பொது வேலை திட்டத்தின் கீழ் இணைந்து பயணிப்பதற்குரிய இணக்கப்பாட்டை இருதரப்புகளும் எட்டிய பின்னர் இரு கட்சிகளின் தலைவர்களையும் சந்திக்க வைப்பதற்குரிய முயற்சியை இடம்பெற்று வருகின்றது. அத்துடன் இருவரும் இணைந்து கூட்டு செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இரு கட்சிகளும் ஒரு கட்சியாக இணைவதற்கு இருதரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. எனவே பொது வேலை திட்டத்தின் கீழ் ஒன்றிணைந்து பொது சின்னத்தில் பொது பட்டியலின் கீழ் தேர்தலை சந்திப்பது பற்றி தற்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைவது நல்லது, அவ்வாறு ஒன்றிணைந்தால் அது நாட்டின் அரசியலுக்கு நல்லது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச ஆகியோர் ஒன்றிணைய வேண்டும் என்பதை கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது நான் கூறியிருந்தேன். அவர்கள் ஒருமித்த கொள்கையை கொண்ட கட்சிகளில் இருக்கின்றார்கள். அரசியல் ரீதியில் இணைவதற்கு எந்தவிதமான தடையும் இல்லை. அவ்வாறு இணைவது நல்லது. இந்த இணைவானது எமக்கு சவாலாக அமையாது. எமது கட்சியின் பயணம் எமது முகாமைச் சேர்ந்தவர்களுடன் தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காடு பகுதியில் 600 ஏக்கர் காணிகளை சுற்றுலா மேம்பாடு எனும் போர்வையில் அபகரிக்கும் முயற்சியை கைவிடுமாறு மணற்காடு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்றைய தினம் மணக்காடு கிராம மட்ட அமைப்புகள் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
எமது கிராமம் அன்னளவாக 2 கிலோமீட்டர் சதுர பரப்பளவை கொண்டது தான் நம்முடைய கிராமத்தினுடைய அமைவிடம். இதற்குள் வாட்டர் சப்ளை பிரச்சனை இருக்கிறது, ஃபாரஸ்ட் பிரச்சனை இருக்கிறது. அதையும் தாண்டி அதனுள் தான் எங்களுடைய கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தை பிரச்சனை இருக்குது. அதை இந்த மூன்று திணைக்களங்களையும் விட்டு ஏனைய இடங்களில் நம்முடைய மக்கள் குடியிருப்பு அமைந்திருக்கின்றது. நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கேட்டுக்கொள்வது, ஒரு கிராமத்தின் எல்லைகள் வரையறுக்கப்படுகின்ற பொழுது அந்த எல்லைகள் எப்பொழுதுமே கிராம மக்களுக்கு உரித்தானது. அது அரச காணிகளாக இருந்தாலும் கிராமத்தினுடைய மக்களுடைய அனுமதியோடு தான் அரசாங்கங்கள் வந்து அந்த வேறு வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் அவர்களோடு கலந்து ஆலோசித்து செய்வது தான் ஒரு பொருத்தப்பாடு. ஆனால் தற்போது நடைபெறுகின்ற பிரச்சனைகள் எங்களுக்கு யாரென்று தெரியாதவர்கள், எங்களுக்கு எந்தவித அறிவித்தலும் இல்லாமல் தாங்களாகவே வந்து காணிகளை அளவீடு செய்கிறார்கள். நாங்கள் வந்து பெரும்பாலானவர்கள் மீனவ குடும்பங்கள். இன்று மீனவ தொழில் வந்து அருகி கொண்டு போகுது. அருகி கொண்டு போகிற காலத்தில் இனி எதிர்காலத்திலே நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு வேறு தொழில் முறைகளைத்தான் ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்குது. தேவை இருக்கிறபடியால் இன்றைக்கு ஒரு குடும்பத்தில் 5 அங்கத்தவர்களை கொண்ட குடும்பம் 2 பரப்பு காணிக்குள்ள நாங்கள் வாழ்கிறோம். அவர்களுக்கு அடுத்த கட்ட வாழ்வாதாரம் என்று சொன்னால் நாங்கள் ஏதாவது ஒரு தொழில் முறைகளை ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு எங்களோட மக்களுக்கு கட்டாயம் நிலம் தேவை. நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆனால் அரசாங்கம் ஒரு வன்முறையான போக்கிலே இல்லை நாங்கள் வந்து வளர்ந்தால் இந்த மக்கள் என்ன செய்கிறது என்ற ஒரு சண்டித்தன முறையிலே அவர் வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். இந்த கிராமத்திலே வாழ்கின்ற எங்களுக்கு இந்த நிலத்தையும் வளத்தையும் ஆண்டு அனுபவிக்க உரிமை இல்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த இலங்கையின் குடிமக்களாகவா இருக்கிறோம் என்ற ஒரு ஐயம் எங்களுக்குள்ளே எழுகின்றது.
அடுத்த ஆண்டுக்குள் சுமார் 3000 குறுகிய தூர பேருந்துகள் சேவையிலிருந்து விலகும் அபாயம் உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். திட்டமிடப்படாத வாகன இறக்குமதியால் வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது. இந்த நெரிசல் காரணமாக பேருந்துகளின் எரிபொருள் செலவு உயர்வதுடன் ஒரு நாளைக்கு இயக்கப்படும் பயணங்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது. இதன் விளைவாக பேருந்து உரிமையாளர்கள் தொழிலில் இருந்து வெளியேறி வருவதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். மாதத்தில் 2 தடவை மக்கள் சந்திப்பை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக வவுனியா மன்னார் பிரதி பொலிஸ்மா அதிபர் இந்திக்க கப்புகொட்டுவ தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் மன்னார் மாவட்ட மக்களின் குறைகளை இனங்கண்டு அதனை தீர்க்கும் பொருட்டு மாதத்தில் 2 நாட்கள் பொதுமக்கள் குறைதீர் நாளாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைவாக வவுனியா பிரதி பொலிஸ்மா அதிபர் காரியாலயத்தில் மாதத்தின் முதலாவது மற்றும் மூன்றாவது புதன்கிழமைகளில் பிரதி பொலிஸ்மா அதிபரை சந்தித்து பொதுமக்கள் தமது பிரச்சினைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலியான வாட்ஸ்அப் குழு குறித்து பொதுமக்களுக்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. எஜுகேஷன் கவுன்சில் என்ற பெயரில் இயங்கும் குறித்த வாட்ஸ்அப் குழுவானது கல்வி வலயங்கள் முழுவதும் உள்ள ஆசிரியர்களை ஒன்றிணைப்பதாக கூறிக்கொள்வதாகவும், ஆனால் இது கல்வி அமைச்சுடன் தொடர்புடையதல்ல எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த குழுவின் மூலம் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு தகவல் தொடர்புகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் அமைச்சு பொறுப்பேற்காது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரசின் புதிய கல்வி மறுசீரமைப்பு முயற்சிகளை திசை திருப்ப முயற்சிக்கும் இத்தகைய குழுக்களால் ஏமாறாமல் ஆசிரியர்களும் பொதுமக்களும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
அரசாங்கத்திற்கு எதிரான கூட்டு எதிர்க்கட்சியின் பேரணி அடுத்த மாதம் நடைபெற உள்ளதாக அறிய முடிகிறது. அந்த பேரணி நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் பிற்பகல் 2 மணியளவில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 30க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் அந்த பேரணியில் இணைய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அரசாங்கத்திற்கு எதிரான இந்த பேரணியை ஏற்பாடு செய்வது குறித்து அரசியல் கட்சிகளுக்கு இடையே கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா நாகப்பட்டினத்திற்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை இன்று இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் போக்குவரத்து சேவையானது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி முதல் ஆரம்பமான நிலையில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த கப்பலில் நாள்தோறும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள், வெளிநாட்டினர் என ஏராளமானோர் பயணம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருந்தாலும் வானிலை மாற்றத்தின் காரணமாகவும் இன்று முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரையில் நாகை இலங்கை இடையேயான கப்பல் சேவையானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது என குறித்த கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனால் கப்பலில் செல்ல இரு மார்க்கத்திலும் முன்பதிவு செய்த பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். RIP பேஜிலிருந்து எமக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் நெதர்லாந்து டென் ஹெல்டரை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த தங்கராஜா ஜெயசீலன் அவர்கள் 21/10/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நெதர்லாந்தில் காலமானார். யாழ் அச்சுவேலி தோப்பை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தை பிரித்தானியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசமணி செல்லையா அவர்கள் 24/10/2025 வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் காலமானார்.
யாழ் துன்னாலை தெற்கு கரவெட்டி சத்திரவாசவை பிறப்பிடமாகவும் கனடா பிக்கரிங்கை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த விஜேந்திரன் விஜயம் அவர்கள் 20/10/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். சந்தை வீதி உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி சச்சிதானந்தன் அவர்கள் 25/10/2025 சனிக்கிழமை அன்று உடுப்பிட்டியில் இறைவனடி சேர்ந்தார். மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.